ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது இந்த நாளில். உண்மையிலேயே அன்றைக்கி ஒரு நாள் நான் எங்கள் சின்ன மாமியா அவங்க ஒரு கும்பாபிஷேகத்துக்கு போக முடியலன்னு ரொம்பவே வருத்தப்பட்டேன். இருந்தாலும் இன்றைக்கி எனக்கு 2 கும்பாபிஷேகத்தை அட்டன் பண்ணுற மாதிரி எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. நான் நல்லபடியாக திருப்தியாக போய் சாமி கும்பிட்டு வந்தேன். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே மாயவர் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு தான் போனோம். ரெண்டும் பக்கத்து பக்கத்தில் தான், ஆனால் மாயவர் கோயில் தான் ஃபஸ்ட்டு பண்ணாங்க. அதனால் அங்கே போயிட்டு மன நிறைவாக உண்மையாலுமே நல்லபடியாக சாமி கும்பிட்டு வந்தோம். இதுதான் எங்கள் அம்மா. ஃபஸ்ட் டைம் நான் வீடியோவில் காட்டுறேன். எங்கள் அம்மா நானும் எல்லாம் போய் சாமி கும்பிட்டோம். மறுபடியும் ஈஸ்வரன் கோயில் பக்கத்துலேயே அங்கே தான் கும்பாபிஷேகம் நடந்தது. அது அந்த கும்பாபிஷேகத்துக்கு போனோடனே எங்கள் அண்ணனும் அண்ணியும் ஜாயின் பண்ணிட்டாங்க. எங்கள் அம்மா கிட்டேருந்து சாய்ஸ்ரீ எங்கள் அண்ணன் கிட்ட தாவிக்கிட்டு வரவே மாட்டேன்ட்டா. இந்த கோயில் ரொம்பவே பிரம்மாண்டமாக கட்டியிருந்தாங்க. உண்மையிலேயே ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருந்தது கும்பிட்டு வந்ததுக்கு. ஃபஸ்ட்டு விநாயகரை போய் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ளே போனால் பாருங்கள் எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக கட்டியிருந்தாங்கன்ட்டு. நல்லபடியாக இருந்தது. மன நிறைவாக கும்பிட்டுட்டு வந்துட்டோம். ஆனால் அன்னதானம் போட்டாங்க, அந்த கிளிப்ஸ் எல்லாம் எடுக்க முடியல, ரொம்பவே கூட்டம், என்னால் முடியல. அதனால் பாப்பாவை வச்சுட்டு எந்த ஒரு வீடியோவும் எடுக்கலை, வந்துட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் காயெல்லாம் எல்லா திங்ஸ் எல்லாம் போய் வாங்கிட்டு வந்தாச்சு. நைட் டின்னருக்கு சிம்பிளாக காலிஃப்ளவர் சில்லியும் மோர் குழம்பு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஏன்னா இன்றைக்கி வேறு கொஞ்சம் இன்னொரு சந்தோஷமான விஷயமும் இருக்குது. ஏன்னா விநாயகர் ஆற்றுல கரைக்க போனோம், அதனால் கொஞ்சம் சிம்பிளாகவே பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் இது வந்து எல்லாமே பெசரி வச்சுட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு போனோம். வந்தோடனே பொரிச்சு மோர் குழம்பு வச்சு சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு போனோம். அங்கே போனால் விநாயகரை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இதுவே இருட்டாயிருச்சு, ஒரு 6:45 ஆட்டம் ஆயிடுச்சு. விநாயகரை எடுத்துகிட்டு வெளியே வந்துட்டு டெம்பாவில் தான் போனோம். ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. எந்த ஒரு வாய்ப்பும் எனக்கு கிடைக்குன்னு நான் நினைக்கவே இல்லை. விநாயகரை கொண்டு போய் கரைக்கு கூட்டிகிட்டு போகிற வாய்ப்பு கிடைக்குன்னு நான் நினைக்கல. அப்புறம் எல்லாருமே விநாயகர் கோயிலேருந்து கொண்டு வந்து டெம்பாவில் ஏற்றிட்டாங்க. ஏற்றிட்டு நானும் பாப்பா அம்மா இன்னும் நிறைய பேர் எல்லாம் வந்தோம். அதுக்கப்புறம் இறங்கி போய் விநாயகரை நல்லபடியாக கும்பிட்டு அவரையும் ஆற்றுல கரைச்சிட்டு அவருக்கானது எல்லாமே பண்ணிட்டு வந்து நைட்டு வந்து ஒரு 7:30 ஆயிடுச்சு. 7:30 ஆனோடனே அப்புறம் வந்து சரி மறுபடியும் ரொட்டீனில் சாப்பாடு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். அதுக்கப்புறம் நைட் ரொட்டீன் பண்ண ஆரம்பிச்சிட்டுனா சாப்பாடு செஞ்சுட்டு மோர் குழம்பு வச்சுட்டு, இந்த காம்போ யாருக்கு பிடிக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் கண்டிப்பாக. அப்படியே அந்த காலிஃப்ளவர் சில்லியோட மோர் குழம்பு சுடு சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்றப்ப அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக அமிர்தமாட்டு இருந்தது. பாருங்கள், விநாயகரை கரைக்கிறப்ப இருந்தப்போ ஒரு மகிழ்ச்சி. உண்மையிலேயே அவர் அழுகுவார், ஏண்டா என்னை 3 நாளாக இவ்வளோ சந்தோஷமாக வச்சுட்டு இப்போ போய் கரைக்கிறீங்கன்னு அவர் அழுகுவார். இருந்தாலும் நம்ம அந்த ஆண்டவனை வேண்டி சாமி கும்பிட்டு இத்தனை நாள் இருக்கிற கஷ்டங்களெல்லாம் போகட்டும் அப்படின்னு சொல்லி வேண்டுறோம் இல்லையா, அதனாலேயே அது கரெக்டாக இருக்குன்னு ஒரு நம்பிக்கையில் எல்லாமே கரைச்சிட்டு வந்துட்டோம். வந்துட்டு நல்லபடியாக நைட் சாப்பிட்டுட்டு டின்னரையும் முடிச்சுட்டு பாப்பாவுக்கு பாலெல்லாம் காய வச்சுட்டு இன்றைய நாள் இப்படி தான் போச்சு. ஆனால் எது எப்படியோ தெரியல ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் நான் ரொம்பவே சந்தோஷமாக இருந்தேன்.
இந்த மாதிரி கும்பாபிஷேகத்துக்கெல்லாம் போனால் கோடி புண்ணியம்னு சொல்கிறாங்க. வருஷத்தில் 3 கும்பாபிஷேகத்துக்காவது போகணுன்னு சொல்லியிருக்காங்க. நான் இதோட ரெண்டு ஃபஸ்ட்டு ஒன்று போனேன். ஆனால் அது வந்து தீர்த்தம் விழுகலை. போயிட்டு வந்ததோடயே வந்துட்டேன். ஆனால் இந்த டைம் ரெண்டு ட்ரிப்லேயுமே எனக்கு தீர்த்தம் விழுந்தது. அதுவே ரொம்ப சந்தோஷம். காய்கறி எல்லாம் எடுத்து வச்சுட்டு எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு சாப்பிட்டு திருப்தியாக நல்லபடியாக தூங்கியாச்சு. நான் என்னென்ன காய் வாங்கியிருந்தேன்னு பாருங்கள். தேவையானது அப்பப்போ நாங்கள்லாம் அளவாக போய் வாங்கிக்குவோம். அதனால் கடையில் வாங்குறது தானே நாங்கள், அதனால் அளவளவாக போய் வாங்கிக்கிறது ஃப்ரெண்ட்ஸ். அதிகமாகலாம் வாங்கிட்டு வந்து வைக்கிறதில்ல. எப்படி டின்னர் நல்லா இருக்கான்னு சொல்லி சொல்லுங்கள். Thank you so much. Video இது வரைக்கும் ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.